அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக தொடர்ந்து நம்ம சமரசமே இல்லாம இந்த உலகத்துல அதுக்கான தீர்வுகளை, இனி ஒரு பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சட்ட திருத்தங்கள் வரைக்குமான விஷயங்களையும், அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்குமான விழிப்புணர்வையும் ஏற்படுத்திடணும் அப்படிங்கிற மெனக்கெடலோட ஓடிக்கிட்டு இருக்கோம். சமீபத்துல கேட்ட செய்தி மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா, இதை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பதட்டம் ஏற்படுதா, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. ஏன்னா இது எனக்கு மட்டுமான பதட்டமாக இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. இதை கேட்கிற, பார்க்கிற, உணர்கிற பிள்ளைகளை பெற்றிருக்கிற ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் இது பதட்டமாக இருந்தா தான் ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி நம்ம கொண்டு செலுத்த முடியும். கடலூர் மாவட்டம் ஒரு ஸ்கூல், அமலா ஆம்லான்னு அந்த ஸ்கூலுக்கு பேரு சொல்றாங்க. அந்த அமலா ஸ்கூல்ல என்ன நடக்குது? ஒரு கரஸ்பாண்டன்ட் இருக்காரு. அவர் வந்து கடவுளை பத்தி பயங்கரமா பேசுறாரு. நீங்க எப்பவுமே கடவுளை பத்தி பேசுறவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் தான் கடவுள்னு சொல்லி ரொம்ப புனிதத்துவத்தை பேசுறாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்றாங்கிறதுல ரொம்ப கவனமாக பார்க்கணுங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா அந்த பாபாங்கிற ஒரு கேரக்டர் வந்து என்ன செஞ்சாரு, பிள்ளைகளை சின்ன குழந்தைங்கள இருந்தே டீச்சர்ஸே தயார் பண்ணி அவரோட பாக்குறதும் பேசுறதும் அவர் தொடர்றதுமே அவ்வளவு பெரிய பிளெஸிங் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை தயார்படுத்தி கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சு இன்னைக்கு போக்சோல போட்டு அதனால என்ன நிலைமை ஆச்சு, அந்த ஸ்கூல் நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாத்துட்டு தான் இருக்கிறோம். இப்ப இந்த கடலூர் மாவட்டத்துல இந்த ஸ்கூல், அவர் ரொம்ப பெரிய புனிதர் போலவும் பயங்கரமா வந்து பேசுறாரு. அப்ப இவரை பார்த்தாலோ பேசினாலோ அவரோட பிளெஸிங்ஸ் கிடைக்கிறதோ ரொம்ப பெரிய விஷயங்கிற மாதிரி தான் அங்கேயும் ஒரு போக்கு கொண்டு செலுத்தப்படுது. மாணவிகளை அபியூஸ் பண்ணி போக்சோல போட்டு, போக்சோல போட்டவன் எப்படி வெளியே வந்தான் அப்படிங்கிறது அந்த கரஸ்பாண்டன்ட் பத்தி இன்னைக்கு நம்ம வைக்கிற கேள்வி. அதுக்கு பிறகு அந்த ஆளோட பையன் அந்த ஸ்கூலுக்கு வரான். அந்த ஸ்கூலுக்கு வந்து அவன் செஞ்சிருக்கிற வேலை என்னன்னா, பிள்ளைகள், அதுக்கடுத்து அந்த டீச்சர்ஸ், அந்த வேலை செய்யற டீச்சர்ஸையே வந்து சில பேர் உடன்பட்டு போனார்கள், சில பேர் வந்து உடன்படாம போனாங்க, சில பேர் நெருக்கடி கொடுக்கப்பட்டாங்க. அவனோட ரிசார்ட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க சில போட்டோஸ் வீடியோஸ் எடுத்து அவற்றை காமிச்சு அதன் மூலமாக மறுபடி மறுபடி தொடர்ந்து பிளாக்மெயில் பண்ணி தொடர்ந்து அவங்களை அபியூஸ் பண்ணது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெடிச்சு அதுல யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த விஷயம் கேஸ் ஆகுது, ஃபைல் ஆகுது, இது போக்சோல போடப்படுது அப்படின்னா, இது மாதிரியான வேலைகள் ஒரு ஆசிரியர், ஒரு கரஸ்பாண்டன்ட் செய்ய முடியுமா அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பாக்குறோம். ஒரு கல்விக்கூடத்தை நடத்தக்கூடிய ஆள் அவன் ஒரு உமனைசரா இருக்கிறான் அப்படின்னா அவன் என்ன செய்வான், ஸ்டூடெண்ட்ஸை அபியூஸ் பண்ணுவான், டீச்சர்ஸை வந்து திட்டமிட்டு கரெக்ட் பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பா அங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வேலைக்கு வரக்கூடிய டீச்சர்ஸ் வறுமைக்கு உட்பட்டவர்களாக ஒரு மாசம் 5000 சம்பளம் கிடைச்சா, ஒரு மாசம் 8000 சம்பளம் கிடைச்சா, ஒரு மாசம் 10,000 சம்பளம் கிடைச்சா இந்த வாழ்க்கையை எப்படியாவது கொண்டு செலுத்திடலாமே, மாச வேலைகளை கொண்டு செலுத்திடலாமே அப்படிங்கிற டீச்சர்ஸ் தான் வருவாங்க. அதுல இளம் ஆசிரியர்கள் திருமணமானவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதுல நிறைய பேர் ஒண்ணுத்துக்காகாதவனா இருப்பான், தண்ணி அடிக்கிறவனா இருப்பான், கேவலமானவனா இருப்பான், பொறுக்கியா இருப்பான், குடும்பத்தை பார்க்க மாட்டான், பொண்டாட்டி அன்பா வச்சுக்க மாட்டான். இந்த மாதிரியான பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கும். அல்லது அவனுக்கு சமூகத்தை பத்தி எதுவும் தெரியாம இருக்கும். இப்படியான பெரும்பாலான கணவன்மார்களை கொண்ட டீச்சர்ஸ் பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இந்த 5000 10,000க்கு வேலைக்கு போனாலும் எப்படியாவது என்னோட குடும்பத்தை கொண்டு செலுத்திட முடியாதாங்கிற வறுமை நிலைக்கு உட்பட்டு இருக்கும்போது அது ரொம்ப லாபகமாக பயன்படுத்தி இந்த திருட்டு கூட்டம் என்ன செய்யுதுன்னா ஈஸியா அவளை வந்து எடுக்குது. என்ன நடந்தாலும் என்னோட பாடியை டச் பண்ண முடியாது, என்ன நடந்தாலும் என்னோட கண் பார்வையை அடைஞ்சிட முடியாது.